நடிகை ரம்பாவோட முழு சொத்து மதிப்பு இத்தனாயிரம் கோடியா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளர் எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிருக்கிறாரு. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் தொண்ணூறு காலம் அப்படிங்கிறது பொன்னானது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நிறையவே வெற்றி படங்கள் வந்துச்சு. நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர், சிறந்த பாடல்கள் இந்த மாதிரி நிறைய இருந்தது. அப்படி தொண்ணூறுகளில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நாயகியாக வலம் வந்தவங்க தான் நடிகை ரம்பா. இவங்களுடைய வெற்றி பயணம் தமிழை தாண்டி தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், பெங்காலி, போஜ்புரி, ஆங்கிலம் இந்த மாதிரி பல மொழிகள்லையுமே இவங்க நடித்து அசத்துனாங்க. அதுக்கப்புறமா ரவீந்தர் அப்படிங்கிற இலங்கையை சேர்ந்த தொழிலதிபரை திருமணம் செஞ்சு குழந்தைங்களோட வெளிநாட்டில் வசித்துட்டு வந்த ரம்பா இப்போ மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற ஜோடி are you ready அப்படிங்கிற டான்ஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா நடுவராக கலந்துக்கிட்டு வராங்க. ரீசெண்டாக ராபர் திரைப்படத்தினுடைய பாடல் அண்ட் ட்ரைலர் வெளியீட்டு விழா நடந்துச்சு. இதில் ரம்பா, தயாரிப்பாளர் தானு இந்த மாதிரி பலர் கலந்துக்கிட்டாங்க. தானு அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது அதில் நடிகை ரம்பா குறித்து பெருமையாக பேசினார். ரம்பாவோட கணவர் ரெண்டாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி. அவங்க இந்த மேடையில் உக்காந்து இருக்கும்போது கண்கள் பணிக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அவர் பேசினது மூலியமா ரம்பாவினுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு ரெண்டாயிரம் கோடியை விடவும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எனிவே நடிகை ரம்பா அவர்களை உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.